கடந்த 24 மணித்தியாலங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துருகிரிய, மதவாச்சி, பொலன்னறுவை மற்றும் தம்புள்ள ஆகிய பகுதிகளில் வாகன விபத்துகள் இடம்பெற்றுள்ளன. கடுவெல மாலபி வீதியில் அத்துருகிரிய வலிவிட்ட பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். டிப்பர் வாகனம் மற்றும் கார் என்பன இன்று அதிகாலை நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. மாலபி மற்றும் கொட்டுகோட பகுதியைச் சேர்ந்த 19 மற்றும் 28 வயதுகளையுடைய இருவரே விபத்தில் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் ஹோமாகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் டிப்பர் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை கண்டி யாழ்ப்பாணம் பிரதான வீதியின் மதவாச்சி கனதராவ பகுதியில் பஸ் நடத்துனர் ஒருவர் தாம் பணிபுரியும் பஸ்ஸிலேயே அகப்பட்டு உயிரிழந்துள்ளார். அதிக வேகத்துடன் பயணித்த பஸ் ஒன்று வேறொரு பஸ்ஸை முந்திச் செல்ல முற்பட்ட போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். விபத்தில் 21 வயதுடைய மதவாச்சி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரை உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பொலன்னறுவை ஓனேகம பகுதியில் 2 மோட்டார் சைக்கிள்கள் மோதிக்கொண்டதில் இளைஞன் ஒருவன் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளார். தம்புள்ளை குருநாகல் வீதி பகுதியில் லொரியுடன் மோதுண்ட 46 வயதான ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பு குருநாகல் பத்தாவ பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 5 காயமடைந்துள்ளனர். குருநாகல் பகுதியிலிருந்து சென்ற வேன் கொழும்பு திசையிலிருந்து சென்ற மோட்டார் சைக்கிளுடன் மோதியுள்ளது. இந்த விபத்தின் போது அருகாமையில் பயணித்த மேலும் சில வாகனங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த ஐவரும் பொல்கஹவெல பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் குருநாகல் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். காலி பத்தேகம இதிகஸ்கெட்டிய திலக உதான வீதியில் மோட்டார் சைக்கிளில் இருந்து கீழே விழுந்த 24 வயதான 2 பிள்ளைகளின் தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளின் பின்புறமாக பயணித்தவரே கீழே விழுந்ததுடன் பின்புறமாக சென்ற முச்சக்கர வண்டியுடன் அவர் மோதுண்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.